அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு சர்க்கரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நாட்டு சர்க்கரை சாப்பிடுவதால் நம் உடலுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற ஆரோக்கியம் சம்மந்தமான வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு இந்த இனிப்பு சுவையை தரக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேன், நாட்டு சர்க்கரை, வெல்லம், வெள்ளை சர்க்கரை இவைங்க தாங்க அதிக இனிப்பு தரக்கூடியவதாக இருக்குது. பளீர் வெள்ளை நிறத்தில் இருப்பதால் கடந்த 40 ஆண்டுகளாக கோலோச்சுகிறது இந்த வெள்ளை சர்க்கரை. ஆனால் இனிப்பு சுவையாக பயன்படுத்தப்பட்ட வெள்ளை சர்க்கரை பல நோய்கள் உருவாவதற்கும் மூல காரணமாக திகழ்கிறது. நமது உடல் தனக்கு தேவைப்படும் சர்க்கரையை உணவுப் பொருட்களான தினை, அரிசி, கிழங்கு, கீரை ஆகியவற்றிலிருந்து பெற்றுக்கொள்கிறது. பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம், கருப்பட்டி உள்ளிட்ட பொருட்களை புறக்கணித்து உடலுக்கு தீமை தரக்கூடிய ரசாயன தன்மை கொண்ட வெள்ளை சர்க்கரையே நாம் இன்றும் அதிக அளவில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கரும்பு பாலில் தயாரிக்கப்படும் வெல்லம் இந்தியாவில் 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக பாரம்பரிய உட்கொள்ளப்படும் உணவு பண்டமாக கருதப்பட்டு வருகிறது. ஆயுர்வேத மருத்துவ நூலில் கரும்பு பாலிலிருந்து தயாரிக்கப்படும் வெல்லத்துக்கு வாதம் மற்றும் செரிமான நோய்களை குணப்படுத்தும் தன்மையும் உள்ளதாகவும், தொண்டை, நுரையீரல் ஆகியவற்றில் புழுதி மற்றும் புகையால் ஏற்படும் பாதிப்பை குணப்பாக்கும் தன்மை உள்ளதாகவும் இந்த நாட்டு சர்க்கரைக்கு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் கரும்புச்சாறில் உள்ள கனிம சத்துக்கள் கரையக்கூடிய வகையை சார்ந்ததால் உடலில் எளிதில் ஜீரணமாகிறது. கரும்புச்சாறில் உள்ள உப்புகளும் கனிமங்களும் நமது வயிற்றில் சுரக்கும் ஜீரண நீரில் உள்ள உப்புக்களையும் கனிமங்களையும் ஒத்து இருக்கிறது. இது உடலில் அமிலத்தன்மையை வெளியேற்றி ஆரோக்கியத்தை வழங்கும் காரத்தன்மையை உருவாக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் அதன் சத்துக்களில் மாற்றம் ஏற்பட்டு பாகாக மாறும்போது உலர வைக்கப்பட்டு பழுப்பு நிறத்தில் கிடைக்கும் பொருளே நாட்டு சர்க்கரையாகும். இது உடலில் தேங்கும் கழிவுகளை வெளியேற்றுகிறது. நோய்களின் வில்லன் அப்படின்னு இந்த வெள்ளை சர்க்கரையே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்துக்களின் அளவுகளும் மிகவும் குறைவு. வெள்ளை சர்க்கரை என்பது ரசாயனங்களின் மூலம் பளிச் செய்யப்படுகிறது. அப்படி நம் உபயோகத்துக்கு வரும் வெள்ளை சர்க்கரையில் அந்த ப்ளீச்சின் மிச்சங்கள் இருக்கவும் வாய்ப்பு உள்ளது. வெள்ளை சர்க்கரையில் சல்ஃபர் அளவும் அதிகம். அது ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல என்பதால் வெள்ளை சர்க்கரையின் பயன்பாட்டை தவிர்ப்பதே நல்லது. வெள்ளை சர்க்கரையோடு ஒப்பிடும்போது நாட்டு சர்க்கரையில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் காலங்களில் பெண்களின் மிக கடுமையான நாட்களாக கருதப்படுகிறது. இந்த மாதவிடாய் நாட்களில் வலியை போக்கும் மருந்தாக இந்த நாட்டு சர்க்கரை செயல்பட்டு வருகிறது.
மேலும் கர்ப்பப்பையின் தசைகளை இவை தளர்த்தி மாதவிடாய் வலியை குறைக்கவும் உதவுகிறது. இந்த நாட்டு சர்க்கரை உடல் எடையை குறைக்கவும் பயன்படுகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு சர்க்கரையில் மிக குறைந்த அளவே கலோரிகள் இருக்கிறது. எனவே வெள்ளை சர்க்கரைக்கு பதில் இவற்றை பயன்படுத்தினால் நாம் எடுத்துக்கொள்ளும் கலோரி அளவும் குறையும், உடல் எடையும் குறைய அதிக வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா பிரச்சனைக்கும் மூச்சு திணறல் கோளாறுகளால் அவதிப்படுகின்றனர். குறிப்பாக கொரோனா பெருந்தொற்று காலங்களில் நுரையீரலை பாதுகாக்க வைத்துக்கொள்ள வேண்டியது மிக அவசியமாக உள்ளது. இதற்கு ஒரு அருமையான தீர்வாக இந்த நாட்டு சர்க்கரை இருக்கிறது. இவற்றை பயன்படுத்தி வந்தால் ஆஸ்துமா பிரச்சனை குணமடையும். மேலும் உடலுக்கு அதிக வலிமையும் கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் பிரச்சனையால் இன்றும் பலர் கஷ்டப்பட்டு வருகின்றனர். இந்த நாட்டு சர்க்கரையை உணவில் சேர்த்து கொண்டால் இந்த ஜீரண கோளாறுகள் விரைவிலேயே குணமாகும். அஜீரண கோளாறுகள் உங்களுக்கு ஏற்பட்டால் உடனே நீரில் நாட்டு சர்க்கரை மற்றும் சிறிது இஞ்சியை சேர்த்து கொதிக்கவிட்டு குடியுங்கள். நம்முடைய முன்னோர்கள் நிறைய சாப்பிட்டாலோ அல்லது அசைவ உணவு சாப்பிட்டாலோ சாப்பிட்டு முடித்ததும் சிறிது நாட்டு சர்க்கரையை எடுத்து வாயில் போட்டுக் கொள்வார்கள். அதற்கு காரணம் இப்போது புரிகிறதா உங்களுக்கு? ஆனால் நாமோ சாப்பிட்டதும் இனிப்பு சாப்பிடுவது நல்லது என்று வெள்ளை சர்க்கரையில் செய்த இனிப்பை எடுத்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். அதன் தீமைகள் ஏராளமாக உள்ளது. அதற்கு பதிலாக நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக உடல் சோர்வுக்கு முக்கிய காரணமே ஊட்டச்சத்து குறைபாடு தாங்க. அத்தகைய பிரச்சனை இருக்கிறவங்க வெள்ளை சர்க்கரையை தவிர்த்துவிட்டு அதற்கு பதிலாக நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தினால் நல்ல தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடல் செல்களை புத்துணர்வூட்டி சுறுசுறுப்பாக வைத்து கொள்ளுங்கள். சளியை வெளியேற்றும் காரணியாக இந்த நாட்டு சர்க்கரை உள்ளது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறிது ஓமத்துடன் நாட்டு சர்க்கரையை சேர்த்து நீரில் கொதிக்க விட்டு குடித்து வந்தால் கோழை சளி வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் சரும அழகுக்கும் இந்த நாட்டு சர்க்கரை அதிக பயன்பாடு வகிக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு சர்க்கரையில் வைட்டமின் பி அதிகம் இருப்பதால் முக அழகிற்கு பெரிதும் உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக சருமத்தின் வறட்சியை போக்கி ஈரப்பதத்தை அதிகரிக்க செய்கிறது. இதனால் சருமத்தை பொலிவுடன் இளமையாக வைத்திருக்கவும் உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் சிறிது வாழைப்பழத்துடன் நாட்டு சர்க்கரையை சேர்த்து முகத்தில் தேய்த்து செய்ய சருமம் பொலிவாகும். சரும செல்கள் சிதைவடைவதில் இருந்து காக்கப்படுகிறது. வெள்ளையாக இருப்பவன் பொய் சொல்ல மாட்டான் என்கிற கதையை போலதான் இந்த வெள்ளை சர்க்கரை. இதில் எந்த விதமான தயக்கமும் வேண்டாம். நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். நம் விவசாயத்தை மேம்படுத்த முடியும். அதன் மூலம் வளமான இந்தியாவின் பொருளாதாரத்தையும் மேம்படுத்த முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா, நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி கலந்த தேநீராக இருந்தால் இன்னும் மன நிறைவுடன் வாங்கி பருகுவார்கள். தேநீரை விட விலை அதிகமாக இருந்தாலும் வெள்ளை சர்க்கரை என்றால் தானே பிரச்சனை. நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி என்றால் உடலுக்கு நல்லது, இதை தாராளமாக குடிக்கலாம் என்ற எண்ணம்தான் உண்டாகும். அதே சமயத்தில் உடல் எடை குறித்தும் அதிக கவலை கொள்பவர்கள் சர்க்கரை சேர்த்து உணவு என்றாலே சற்று விலகி நிற்பார்கள். கொஞ்சம் கூட சர்க்கரை சேர்த்து கொள்ள மாட்டார்கள். 1 கிராம் சர்க்கரை எடுத்தால் கூட 1 கிலோ உடல் எடை கூடிவிடும் என்பது போல ஒரு அச்ச உணர்வு அவர்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்குங்க. உணவில் அல்லது பானங்களில் சேர்க்கப்படும் இனிப்பு குறித்து அனைவரிடமும் பொதுவாக எழும் சில கேள்விகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை சர்க்கரைக்கு மாற்று தான் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, தேனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தினமும் எவ்வளவு வெள்ளை சர்க்கரை சேர்த்து கொண்டால் பிரச்சனை இல்லை அல்லது எடை கூடாது? இனிப்பை முழுதாக தவிர்த்து விட்டால் உடலுக்கு நல்லது தானா? இத்தகைய கேள்விகளுக்கு நிறைய பதில் இருக்கிறது. அதற்கு முழுமையான தீர்வாக இந்த நாட்டு சர்க்கரையை சாப்பிட்டாங்கன்னா எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு உள்ளது. இந்த நாட்டு சர்க்கரையில் பார்த்தீங்கன்னா தாதுக்கள், வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்து உள்ளதால் இது வெள்ளை சர்க்கரையில் இல்லாத சத்துக்களை வழங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் செரிமான நோய்களை குணப்படுத்த உதவும் பண்புகள் நாட்டு சர்க்கரையில் அதிகமாக இருக்கிறது. உடலில் நச்சு நீக்கம் அல்லது உடலில் தேங்கும் கழிவுப் பொருட்களை வெளியேற்ற இது உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் மெதுவாக ஆற்றலை வெளியிடுவதால் வெள்ளை சர்க்கரையை விட இரத்த சர்க்கரை அளவை மெதுவாக அதிகரிக்கிறது. வாதம் தொடர்பான நோய்களுக்கு நாட்டு சர்க்கரை நிவாரணம் அளிப்பதாக கூறப்படுகிறது. வெள்ளை சர்க்கரை கரும்பு அல்லது பீட்ரூட்டில் இருந்து தயாரிக்கப்பட்டு சுத்திகரிப்பு செயல்முறைக்கு உட்படுத்தப்படுகிறது. நாட்டு சர்க்கரை இந்த சுத்திகரிப்பு செயல்முறை இல்லை. மேலும் இதில் வெல்லப்பாகு எச்சங்களே உள்ளது. சுத்திகரிப்பு செயல்முறையின் போது வெள்ளை சர்க்கரையில் உள்ள பல ஊட்டச்சத்துக்கள் இழக்கப்படுகிறது. ஆனால் நாட்டு சர்க்கரையில் வெல்லப்பாகு இருப்பதால் அதிக ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நாட்டு சர்க்கரையை அதிகமாக உட்கொள்வது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் ஆரோக்கியமான மாற்றாக இருந்தாலும் அதை மிதமான அளவில் எடுத்துக்கொள்வது அவசியமாக உள்ளது. கலப்படமற்ற நாட்டு சர்க்கரையை தேர்ந்தெடுப்பதே மிகவும் நல்லதாக உள்ளது. குறிப்பாக வெள்ளை சர்க்கரையை போலவே நாட்டு சர்க்கரையும் கார்போஹைட்ரேட் ஆகும். இது இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை உயர்த்தும். அது மட்டும் இல்லாமல் நாட்டு சர்க்கரைக்கு அதிக கிளைசமிக் இண்டெக்ஸ் உள்ளது. அதாவது இரத்த சர்க்கரையை விரைவாக அதிகரிக்க செய்கிறது. வெள்ளை சர்க்கரையுடன் ஒப்பிடும்போது நாட்டு சர்க்கரையில் கால்சியம், இரும்பு மற்றும் பொட்டாசியம் போன்ற சில தாதுக்கள் உள்ளது. ஆனால் இந்த சத்துக்கள் மிக குறைந்த அளவில் உள்ளது. நீரிழிவு நோயாளிகள் எந்த வகையான இனிப்பு பொருளாக இருந்தாலும் இந்த நாட்டு சர்க்கரையை பயன்படுத்துவதன் முன்பு தங்கள் மருத்துவரை அணுகுவது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. இயற்கை இனிப்புகளான தேன் அல்லது பனை வெல்லம் கூட நீரிழிவு நோயாளிகளுக்கு பாதுகாப்பானவை அல்ல என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக சொல்லப்போனால் பொதுவாக நீரிழிவு நோயாளிகள் தங்களுடைய உணவுகளை எடுப்பதில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயற்கை இனிப்புகளை எடுப்பது அவர்களுடைய இரத்த சர்க்கரை அளவை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த diabetes பாதிப்பில் இரண்டு வகைகள் உள்ளது. நோய் எதிர்ப்பு மண்டலத்தால் இன்சுலின் உற்பத்தி செய்யும் செய்திகள் அளிக்கப்படும் டைப் 1 நீரிழிவு நோய், டைப் 2 நீரிழிவு நோய். உங்கள் கணையத்தால் உற்பத்தி செய்யப்படும் இன்சுலினை உங்கள் உடல் பயன்படுத்தப்பட முடியாது என்பதுதான் இதன் நோக்கமாக உள்ளது.
நீரிழிவு நோயாளிகள் பல ஆரோக்கியமான இயற்கை இனிப்புகளை நோக்கி நகர்கின்றனர். உண்மையில் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பானதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இயற்கை இனிப்புகளில் தேன் மற்றும் வெல்லம் இரண்டும் அடங்கும். இவை பதப்படுத்தப்பட்ட சர்க்கரைக்கு மாற்றாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த இயற்கை இனிப்புகள் பதப்படுத்தப்படாத காரணத்தால் இதில் குறைவான ரசாயனங்களே உள்ளது. எனவே இது பாதுகாப்பாக ஒன்றாக கருதப்படுகிறது. வெள்ளை மற்றும் பழுப்பு சர்க்கரையுடன் ஒப்பிடும்போது வெல்லம் மற்றும் தேன் சிறந்த மற்றும் ஆரோக்கியமான விருப்பங்களாக கருதப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாட்டு சர்க்கரை பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அது வந்து யாரெல்லாம் சாப்பிட்ணும், எவ்வளோ சாப்பிட்ணும் அப்படிங்கிறத பற்றியும், அது எதுலேருந்து தயாரிக்கிறாங்க, அதில் இருக்கக்கூடிய வைட்டமின்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.